விஜய் என்ன ஊறுகாயா? கூட்டணி பேரத்தை அதிகரிக்க டிவிகே பெயரை யார் பயன்படுத்துறாங்க? நண்பர்களே, தமிழக அரசியல் என்பது ஒரு தினமும் மாறிக்கொண்டிருக்கும் காலம். சில நாட்களில் நாம் எதிர்பார்க்காத கோணத்திலிருந்து அதிர்ச்சி செய்திகளும் வரும். சில நாட்களில் நமக்கு உறுதியான தகவலா தோன்றுவது அடுத்த நொடி வதந்தியாக மாறிடும். ஆனா இன்று பேசப்போகும் விஷயம் சாதாரண வதந்தி இல்ல, ஒரு திட்டமிட்ட அரசியல் நடனம். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அரசியலுக்குள் நுழைந்த நாளிலிருந்து இங்குள்ள ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கணக்கு உடம்புக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா கடந்த இரண்டு வாரமா இந்த கூட்டணி பகுதி ஒரு பெரிய சர்க்கஸா மாறிவிட்டது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தரப்பும் விஜயை அவரவரின் கணக்குக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இதுதான் தமிழகத்தில் கேள்வி எழுப்புது. விஜய் என்ன ஊறுகாயா? யாரெல்லாம் வேண்டுமானாலும் எடுத்து போட்டுக்கிறாங்களே. இது ஒரு மீம் அல்ல, தமிழக அரசியலின் ரியல் சென்டிமெண்ட். இப்போ இந்த முழு கதையை அடுக்கடுக்காக பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இது சாதாரண தேர்தல் கிடையாது. திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, காங்கிரஸ், நாம் தமிழர், தமிழக வெற்றிக் கழகம் எல்லா கட்சிகளும் வாழ்க்கை சாவு தத்துவத்தோட களத்தில் நிற்கப் போகுது. திமுக இரண்டாவது முறையும் ஆட்சியில் தொடரணும் என்பது மு க ஸ்டாலினின் தனிப்பட்ட அண்ட் அரசியல் பிரஸ்டீஜ். அதிமுக பத்து தோல்வி பழனிசாமி என்ற மீமை நசுக்கணும் என்பது எடப்பாடி பழனிசாமியின் சர்வைவல் பேட்டில். பாஜக தமிழகத்தில் முதல் தடவையாக கிங் மேக்கராக எழுதணும். காங்கிரஸ் மக்களவை படுதோல்விக்கு பிறகு மாநிலத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம். நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டு வரலாறு படைக்க முயற்சி. இந்த படத்தில் புதிதாக நுழைந்திருக்கிறதே விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். அவரே முதலமைச்சர் வேட்பாளர், அதை முன்னதாகவே அறிவிச்சிடுச்சு. அப்புறம் எப்படி கூட்டணி? எதுவும் ஃபைனல் இல்ல. ஆனா கூட்டணி பேசுவது யார்? அவர் பெயரை பயன்படுத்துவது யார்? இந்த கதையில்தான் பெரிய ட்விஸ்ட். விஜய் கூட்டணி வதந்திகள் யார் கிளப்புறாங்க? ஏன் கிளப்புறாங்க? கடந்த பத்து நாட்களாக ஒன்று ஒன்றா திரும்ப திரும்ப வரும் கதை. விஜய் காங்கிரஸோடு கூட்டணி போகிறார். விஜய் அமமுகவுடன் பேசி வருகிறார். தேமுதிக விஜய் பேச்சு நடக்குது. பாமக விஜய் இணைப்பு முடிந்து போச்சு. சிறப்பென்ன? இதில் ஒன்றும் உண்மையில்லை. தமிழக வெற்றிக் கழகமே இதை ஓப்பனா சொல்லுது. அவர்கள் சொல்வது இதுதான்: விஜய் எந்த கட்சியுடனும் கூட்டணி பேச்சு தொடங்கல. அப்படி என்றால் இந்த வதந்திகளை கிளப்புவது யார்?
யார் விஜய் பெயரை பயன்படுத்துறாங்க? வெற்றி கழகத்தின் பதில் கெட்டா இருக்கு. சில கட்சிகள் தங்களை பெரிய கூட்டணி பார்ட்னர் போல காட்ட விஜய் பெயரை பயன்படுத்துறாங்க. ஏன்? ஒன்னு, திமுக மற்றும் அதிமுக பக்கம் சீட்டு பேரம் அதிகரிக்க. ஒரு கட்சி திமுக மற்றும் அதிமுக கிட்ட சொல்றாங்க, எங்க கிட்ட விஜயோட கூட்டணி பேச்சு போகுது, அதனால நீங்க சீட்டு அதிகமா கொடுங்க. அதாவது விஜயை ஒரு கேடயம் மாதிரி பயன்படுத்துறாங்க. திமுக அதிமுக கேட்கும் முதல் கேள்வி, உங்க ஓட்டு எவ்வளவு, உங்க கட்சி எவ்வளவு ஸ்ட்ராங்கு? அதற்கு பதிலா சில கட்சிகள் தந்திரம் பண்றாங்க. விஜய் எங்களை கூட்டணிக்கு அழைக்கிறார் அப்படின்னு பிளஃப். இரண்டு, மீடியா நெரேட்டிவ் கண்ட்ரோல். சில கட்சிகள் மீடியாவுக்கு லீக் போடுறாங்க. ஏன் தெரியுமா? தங்கள் விசிபிலிட்டி பெருக்க, தங்கள் பொலிட்டிக்கல் வெயிட் அதிகரிக்க, தங்களை கிங் மேக்கர் போல காட்ட. ஒரு சேனல் எட்டு மணிக்கு சொன்னா அடுத்த ஐந்து சேனல் ஒன்பது மணிக்கு சொல்றாங்க. அது வைரலாகிறது. மூன்று, சப்போர்ட்டர்ஸ் குழப்பம், பொலிட்டிக்கல் மைலேஜ். விஜயை யார் வேண்டுமானாலும் அவர்களோட சைட்ல புல் பண்ண முயற்சிக்கிறாங்க. இதிலிருந்து அவர்களுக்கு குறைந்தது ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நாம பெரிய அலையன்ஸ் பிளேயர் என்ற சைக்கலாஜிக்கல் இம்பேக்ட். தமிழக வெற்றிக் கழகத்தின் உண்மையான கொள்கை. தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சொல்வது இதுதான். ஒன்று, எந்த கட்சியுடனும் பேச்சு தொடங்கல. இரண்டு, அதிருப்தியாளர்கள், ex A D M K ministers, ex Congress district leaders இவங்களோட மட்டும் பேசுறோம். மூன்று, கூட்டணி முடிவு ஜனவரி பிப்ரவரி தான். நான்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேனிஃபெஸ்டோ கோர், ஆட்சியில் பங்கு. இதுதான் உண்மை.
தமிழக காங்கிரஸ் கட்சிக்கு ராகுல் காந்தி அதிர்ச்சி. இது கதையின் பெரிய மாற்று கோணம். தமிழகத்தில் காங்கிரஸ் என்ன எக்ஸிக்யூட் பண்ணுறது? அதிக சீட்டு கேட்டு திமுகவோட மோதுவோம். ஆனா பீகார் தேர்தல் அவர்களுக்கு ஒரு பெரிய சவுக்கடி. அறுபத்தி ஓரு இடம் போட்டி, ஆறு இடம் வெற்றி. இந்த டிஃபீட் டெல்லி தலைவர் மைண்டை சேஞ்ச் பண்ணிட்டது. டெல்லி முடிவு: தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிராக செல்ல வேண்டாம், அவர்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அதையே ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் விஜய் காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரிய வலி. வெற்றி கழகம் காங்கிரஸ் பக்கம் சைலண்ட்லி பார்க்க முயற்சி செய்தாங்க. ஆனா காங்கிரஸ் மேலிடம் உத்தரவு, திமுக தான் நம்ம பக்கம், விஜய் கூட்டணி தேவையில்லை. இந்த முடிவு வெற்றி கழகத்திற்கு ஒரு சைலண்ட் ஷாக். பிரேமலதா விஜய் பேச்சா? இது ஒரு பியூர் ரூமர். அமமுக பக்கம் என்ன நடக்குது? இங்க விசிபிலிட்டி வாங்க விஜயின் பெயரை ரிப்பீட்டடா மென்ஷன் பண்ணறாங்க. ஆனால் வெற்றி கழகம் இதையும் பிளாட்டா மறுக்கிறது. Vijay strategy, why silent?
விஜய் சொன்ன முக்கிய லைன், கூட்டணி ஜனவரி பிப்ரவரியில்தான் பார்க்கலாம். அதுக்குள்ள திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக யார் வேண்டுமானாலும் அவரது பெயரை தங்கள் விஷுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனா விஜய் சைலண்ட். ஏன்? இதுதான் அவரது அரசியல் சக்தி. சில நேரங்களில் பேசாம இருப்பதுதான் சிறந்த political strength. Two thousand twenty six களத்தில் சூடு எப்படி இருக்கும்? ஒன், திமுக கூட்டணி, D M K plus Congress plus Left plus V C K, நிலையான கணிக்கப்படிய கூட்டணி. டூ, அதிமுக கூட்டணி, A I A D M K plus B J P plus D M D K plus P M K, சர்ச்சையானது, ஆனாலும் powerful caste based base. Three, நாம் தமிழர் தனித்து போட்டி, ஏற்கனவே அறிவிப்பு. ஃபோர், வெற்றி கழகம் ஆப்ஷன் ஓப்பன், ஜான் ஃபெப் கூட்டணி முடிவு நிலுவையில் உள்ளது. இதனால்தான் விஜயின் பெயர் அனைவருக்கும் தேவை. Five, Vijay use or abuse? முக்கிய கேள்வி, விஜய் என்ன ஊறுகாயா? யாராவது வேண்டுமானாலும் கொண்டு வந்து கலவையில கலக்குறாங்க. இந்த வரி தமிழக இளைஞர்கள் மனதில் எழுந்த உண்மை உணர்வு. விஜய் ஒரு புதிய அரசியல் தலைவரா? ஆம். ஆனா அவரது சப்போர்ட் பேஸ் மிக பெரியது. அதனால்தான் ஒவ்வொரு கட்சியும் அவரை தங்கள் பக்கம் போல காட்டி தங்கள் வேல்யூவை உயர்த்துறாங்க. இதுதான் இந்த வதந்திகளின் ரியல் பொலிட்டிக்கல் அனாட்டமி. நண்பர்களே, இங்குள்ள உண்மை மிகவும் சிம்பிள். விஜயின் பெயரை யார் வேண்டுமானாலும் இன்டர்னல் நெகோசியேஷன்ஸ்க்கு பயன்படுத்துறாங்க. அதுவே செய்தி சேனலில் ரூமரா பறக்குது. அந்த ரூமர் பொலிட்டிக்கல் பிரஷரா மாறுது. அந்த பிரஷர் சீட் ஷேரிங் லெவரேஜா மாறுது. ஆனா இறுதியில் விஜயின் சைடிலிருந்து ஒரு அழைப்பும் இல்லை, ஒரு இன்விடேஷனும் இல்லை, ஒரு அலையன்ஸ் மீட்டும் இல்லை. அவரே சொல்றார், கட்சியை வலுப்படுத்துகிறோம், கூட்டணி ஜான்வரி பிப்ரவரியில்தான். அதனால் இந்த வதந்திகளை உண்மை என்று நம்ப வேண்டாம், அரசியல் தந்திரம் என்று மட்டும் பாருங்கள். விஜயின் கூட்டணி வதந்திகளை யார் கிளப்புறாங்க? கூட்டணி பேரத்தை அதிகரிக்கலாமா? உங்க கருத்து என்ன? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.